பாகிஸ்தான் ஜனாதிபதி பதவி விலக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் இணைத் தலைவரும் பாகிஸ்தானின் ஜனாதிபதியுமான ஆசிப் அலி சர்தாரி பதவி விலக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் இதனை பாகிஸ்தான் மக்கள் கட்சியும் அவரது ஆதரவாளர்களும் மறுத்துள்ளனர். இதேவேளையில் ராணுவ தளபதி அசீம் முனீர் பாகிஸ்தானில் ராணுவ ஆட்சியை கொண்டுவர நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தகவல்கள் கசிகின்றன. பாகிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த பொதுத் தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் கட்சி. போதிய பெரும்பான்மை இல்லாததால் பாகிஸ்தான் மக்கள் கட்சி ஆதரவு அளித்தது. இதனையடுத்து பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் கட்சியின் ஷெபாஸ் ஷரீப் மீண்டும் பிரதமராக பதவியேற்றார். ஆசிப் அலி சர்தாரி நாட்டின் தலைவரானார். இந்நிலையில் ஆசிப் அலி சர்தாரிக்கும் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கும் இடையே மோதல் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்திற்குள்ள அதிகாரத்தை காட்டிலும் ராணுவத்திற்கே அதிக அதிகாரத்தை உறுதிப்படுத்த அசீம் முனீர் முயல்வதாகவும் அதற்கு மறைமுக கட்டுப்பாடுகளை விதிக்கும் நடவடிக்கைகளை ஆசிப் அலி சர்தாரி எடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. அசீம் முனீர் முன்மொழியும் நபர்களை அங்கீகரிப்பதை சர்தாரி தாமதப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. அத்தோடு ஆசிப் அலி சர்தாரியின் மகனும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவருமான பிலாவல் பூட்டோ அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு அளித்த செவ்வியில் இந்தியாவின் நம்பிக்கையை பெற முக்கிய தீவிரவாதிகளை அந்நாட்டிடம் ஒப்படைப்பதில் பாகிஸ்தானுக்கு ஆட்சேபனை இருக்காது என கூறியிருந்தார். இது பாகிஸ்தானில் உள்ள ஜிகாதி குழுக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ராணுவ தளபதியின் கோபத்திற்கு இதுவும் ஒரு காரணம் என கூறப்படுகின்றது. எனினும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஹுசைன் புகாரி இதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஜனாதிபதி சர்தாரிக்கு எதிராக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளில் உண்மை இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.